இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உண்டான பிரபஞ்ச ரகசியம். பொதுவாக பிரபஞ்சம் இந்த ராசி கட்டங்கள் இதெல்லாம் படைச்சிருக்கிற அம்சமே இதா வரலையா, பணம் போச்சா போகலையா ஒரு பதட்டம் வந்துடும். இது ஏஜ்டு பர்சன் ஒரு டே ட்ரெயின் டிக்கெட் வச்சுக்கோங்களேன், ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆச்சா இல்லையானு ஃபஸ்ட்டு குழப்படி வந்துடும். மூணு இடம் வாங்கினேன், மூணு இடத்த விற்று வேறு பக்கம், அப்புறம் வீடு விற்று வாங்கி விற்று வாங்கி சொல்லுவாங்க இல்லையா. இவங்களுக்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸுக்கு இடம் வாங்கியிருக்காங்கன்னா அது சேல்ஸ் பண்ணிவிட்டு அது வேறு பக்கம் சேல்ஸ் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் சேல்ஸ் பண்ணுவாங்க, அப்புறம் வேறு பக்கம் வாங்குவாங்க. அந்த இடத்தினால் இன்னும் கடல் சார்ந்த உயிரினம் வாங்கிடுவாங்க, மீன் இந்த மாதிரி வாங்குவாங்க, இல்லை பிராய்லர் கோழி. இதே பியூர் வெஜ்ஜாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெஜிடேரியனில் ஒரு சில பர்டிகுலர் ஹோட்டல், செலக்டிவ் ஹோட்டல், செலக்டிவான காஃபி, ஃபில்டர் காஃபி, இந்த மாதிரி செலக்டிவ் பர்சனாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த ஃபுட்டில் பிராண்டடாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும், அந்த இடத்துக்கு தான் இவங்க ஃபேவர் பண்ணி போவாங்க. இந்த ஜாதக ரீதியாக இன்னும் மற்ற லக்னம், தசாபுத்தி இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது துல்லியமாக சொல்லி இன்னும் சொல்லலாம். கேள்விகள் இன்னும் எவ்வளோ பின் பாயிண்ட்டாக கூட சொல்லக்கூடிய அம்சம் இருக்குது அப்படின்னா. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உண்டான பிரபஞ்ச ரகசியம். பொதுவாக பிரபஞ்சம் இந்த ராசி கட்டங்கள் இதெல்லாம் படைச்சிருக்கிற அம்சமே ரொம்ப துல்லியமாக இருக்குங்க. அதை சித்தர்கள் ஞானிகள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு பார்க்கும்போது இந்த ராசிக்குன்னு ஒரு பொதுவாக தன்மைகள், ஒரு காரகத்துவங்கள் இருக்குது. அது பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும். நிறைய விஷயங்கள் அதுபடி நடந்துக்கிட்டால், அதுபடி அமைச்சிக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்போ பண்ண போதில் பாருங்கள், நிறைய விஷயம் உங்களுக்கு சூட் ஆகும். ஏன்னா இது சித்தர்கள் அவங்க நமக்கு சொன்ன விதிகள். நம்ம இதில் கண்டுபிடிக்கிறதுக்குங்கிறது ரொம்ப கம்மி தான். இந்த நடைமுறைப்படுத்திக்கலாம், இந்த மாடர்னைஸ்டு வெர்ஷனுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாமே தவிர already set of rules and ரெகுலேஷனே இந்த ராசிக்கு கொடுத்துட்டாங்க. அது என்னென்னு பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கடகராசின்னு சொன்னாலும் வச்சுக்கங்களேன், தாய் உள்ளம் கொண்டது, இமோஷ்னலான ராசி, பாசம் அன்பு இதுக்கு ஏங்குற ராசிங்க. இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா சிந்தனை திறன் ஜாஸ்தி. சந்திரன் இல்லையா, ரொம்ப சிந்தனை, கற்பனை திறன், சிந்தனை திறன், கவித்துவம் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சில சால்வ் பண்ண முடியாத எவ்வளவோ ப்ராப்ளத்தை யோசித்து சால்வ் பண்ணுவாங்க. அதில் இவங்க தூங்குற நேரத்தில் பல சிந்தனைகள் வந்துடும். தூங்கும் பொழுதே பல விஷயங்கள் இவங்களுக்கு பதில் கனவுல கிடைக்கும், தூக்கத்தில் கிடைக்கிறது, இந்த மாதிரி எல்லா இதுவும் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. பொதுவாக இவங்க வருமானம் பார்த்திங்கன்னா நிலையான வருமானம் அமைப்பதில் இவங்க சிறந்தவங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் ஸ்ட்ரகிள் இருக்குங்க, அதுக்கப்புறம் டக்குன்னு வருமானம் காங்கிரீட்டாக இருக்குது. நிறைய பேர் வயசானவங்களாம் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு சேஃப் ஆயிடுவாங்க. நிறைய பேர் கவர்மெண்ட் இருந்து பென்ஷன் வந்துடும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் இல்லை வாடகை வருமானம், ரெண்டல் இன்கம், இந்த மாதிரிலாம் ஒரு காங்கிரீட்டான வருமானம் வரக்கூடிய அம்சம் இந்த ராசிக்கு உண்டு. அரசு வேலை வாய்ப்புகள் நிறைய பேர்த்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் ஒரு சிலர் வெளிநாட்டு வருமானம், வெளிநாடு வெளி மாநிலம் சென்று வர வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி இருக்கும் இந்த கடகராசி. இப்போ இதில் veg non veg non veg இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
வாரத்துக்கு ரெண்டு டைம் மூணு டைம் இருக்குது. நான்வெஜ் பிரியர், சமையல் அவ்வளோ துல்லியம் எதிர்பார்ப்பாங்க. இந்த சமையல், இந்த டேஸ்ட்டு, இந்த இது, இந்த இது, இந்த கடையில், இந்த ஹோட்டலில் நல்லா இருந்தது, இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் பண்ணியே நல்லா இருந்தது, இந்த அளவுக்கு பண்ணுவாங்க. ஆண் பெண் இருவருக்குமே. இதே ஒரு சின்ன பெண் குழந்தையா இருக்குது, சின்ன குழந்தையா இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு ஒம்பது வயசு பத்து வயசுல சமையல் பண்ணிக்கிறோம். ஏன்னா சாயந்தர நேரம் சாப்பிடணும், அந்த மாதிரிலாம் எண்ணங்கள் இருக்கும். வீட்டில் லேட் ஆகிட்டு இருக்கு, நான் பழகிக்கிறேன் போங்க அப்படின்ட்டு அதுவாக போட்டு தான் செய்ய ஆரம்பிச்சிடும். உணவு நுணுக்கத்தில் இது கடல் சார்ந்த உயிரினங்களாக இருக்கலாம், இந்த fry fried rice, fast food, variety rice, இதெல்லாம் இவங்களுக்கு இதாகும். அந்த அளவுக்கு அம்சம் உண்டு. இவங்களுக்கு இந்த ஃபோன் கம்யூனிகேஷன் இதில் தாங்க எப்போ பார்த்தாலும் ஒரு குழப்பம் இருக்கும். ஃபோனு, கம்யூனிகேஷன், டாக்குமெண்ட்டு, இது மாதிரி எதாவது வந்துடும். அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி நடக்கும். இப்போ இளைஞராக இருக்குன்னு வச்சுங்களேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபோனை மறந்து வச்சுட்டேன், ஃபோன் இருக்குது, ஃபோனு பேட்ரி கம்மியாக இருக்குது, இது ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். லெட்டர் உங்களுக்கு வர தகவல்கள் கடைசி நேரம் வரும். அமேசானில் ஆர்டர் பண்ணிடுவாங்க, அமேசான் ஃப்ளிப்கார்ட் மாதிரி வர நேரத்தில் கடைசி நேரத்தில் வரும். வருதா வரலையா, பணம் போச்சா போகலையா, ஒரு பதட்டம் வந்துடும். இது ஏஜ்டு பர்சன், ஒரு டே ட்ரெயின் டிக்கெட் வச்சுங்களேன், ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆச்சா இல்லையான்னு ஃபஸ்ட்டு குழப்படி வந்திருக்கும். இன்னொன்று, ட்ரெயின் டிக்கெட்டு எடுத்து கவுண்டரில் எடுத்தது ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த ஃபோட்டோ எடுத்து அந்த ஒரிஜினல் டிக்கெட்டை வேற எங்கேயும் வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் ஃபோட்டோ காட்டினா ஒத்துக்குவானா ஒத்துக்க மாட்டானா, அப்படி ஒரு சில ஆதார் கார்டு இல்லை, ஓகே ஆதார் கேட்டால் என்ன பண்ணுறது, அப்படி ஒரு சின்ன ஒரு பதட்டம் வாழ்வில் சந்திக்காத கடகராசி இல்லை. பொதுவாக இவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் உண்டு, வெளிமாநில யோகம் உண்டு. குடும்ப நபரில் யாரோ ஒருத்தங்க வெளிநாடு வெளிமாநிலம் அங்கே மாதிரி இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ ஃபாரின் சம்மந்தப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துடும். ரைட். இவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா மனதுக்கு பிடித்த தொழில் செய்ய விருப்பப்படுவாங்க. இந்த வேலையை பற்றி அப்புறம் வரேன். தொழில் தொழில் செஞ்சால் மனசுக்கு பிடிச்ச நிறைவாக இருக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குங்க. இது ஜாபில். அது நிறைய பேர் குலதெய்வ பெயர், குழந்தையின் பெயர், இந்த வீடோ இடமா இருந்தால் கூட குழந்தை பேரும் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு இவங்க குழந்தை பேரை வைக்க ஆசைப்படுவாங்க. குலதெய்வம் பேர், ஒரு சிலர் தாத்தா பேர், பாட்டி பேர், அப்போ முன்னோர்கள் பெயர். அப்போ இவங்க முதல் தலைமுறை அடுத்த தலைமுறை ரெண்டுமே அனுசரித்து போகக்கூடிய அம்சம் உள்ளது இந்த கடகம். இவங்களுக்கு இந்த வீடு இடம் இதை பற்றி கேட்டிங்கன்னு வச்சுக்கங்களேன், ஒரு வித்தியாசம் இருக்கும். சார் மூணு இடம் வாங்கினேன், மூணு இடத்த விற்று வேறு பக்கம், அப்போ வீடு விற்று வாங்கி விற்று வாங்கி சொல்லுவாங்க இல்லையா. இவங்களுக்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸுக்கு இடம் வாங்கியிருக்காங்கன்னா அது சேல்ஸ் பண்ணிவிட்டு அது வேறு பக்கம் சேல்ஸ் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் சேல்ஸ் பண்ணுவாங்க, அப்புறம் வேறு பக்கம் வாங்குவாங்க. அந்த இடத்தினால் ஆதாயம் பெறும். இவங்களுக்கு நிலையான வீடு அமைஞ்சிரும். எவ்வளோ பெரிய ஏழ்மையான குடும்பம் வந்தாலும் இவங்களுக்கு அமைஞ்சிருங்க. புவர் ஃபேமிலி ஹையஸ்ட் ஃபேமிலியில். இதே ஒரு ரிச்சஸ்ட் ஃபேமிலியாக இருக்காங்கன்னா காம்ப்ளெக்ஸ், கற்ற யோகம், அப்பார்ட்மெண்ட், வாடகை வருமானம்.
அதில் இவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு டீசெண்டான ஃபேமிலியாக இருக்கும். பேச்சு துணைக்கு அவசரத்துக்கு வண்டி வாகனங்கள் வைத்த மாதிரி இருக்கும். இவங்களுக்கு வாட்டர் சம்மந்தப்பட்ட ரிசோர்ஸஸ் சூப்பராக இருக்கும். இந்த அம்சத்துக்கே இந்த ராசிக்காரங்க நீர் நீர் சம்மந்தப்பட்ட இடம் அதெல்லாம் இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வேலைக்கு போவோம். வேலை தன் பிறந்த ஊர் விட்டு வெளியூரில் வளர்ச்சி, பிறந்த ஊர் விட்டு வெளியூரில் போனால் டெவலப் ஆகும். அரசு வகையில் உண்டு டீச்சர் சம்மந்தப்பட்ட அம்சங்கள் இருக்கும். இந்த மாதிரி வகையெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். வேலையில் எப்படியுமே டெவலப் பண்ணும். வேலைக்கு போனால் சாதாரணமாக போக போக டெவலப் ஆயிடுவாங்க. ஒரு அந்த டீச்சிங் சம்மந்தப்பட்டதில் ஒரு பொறுமை குணம் உங்களுக்கு இருக்கும். மற்றவங்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்தக்கூடியது அந்த மாதிரி இருக்கும். இந்த கடகராசி வந்துட்டாலே சிந்தனை திறனில் அந்த ஸ்கில்டு பர்சனாக இப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. பொதுவாக ஏதோ ஒரு விஷயம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரைட், இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். சரி, உங்கள் ஹாரோஸ்கோப் யாராவது ஃபுல் அனலைஸ் பண்ணணும், தசாபுத்தி மற்ற கிரகங்கள் அமைப்பெல்லாம் பார்க்கணுன்னா கீழே எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், இப்போ இந்த கடகராசிக்காரங்க எங்கே இருக்காங்களோ அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த பல்லி, கரையான், கரையான் கதவெல்லாம் பார்த்துக்கணும். கரெக்டாக கதவு ஜன்னல், நான் சொல்கிறத கதவு ஜன்னல் நல்ல குவாலிட்டியாக போடுங்க. சாதாரண கதவு வைக்காதீங்க, கரையான் அரிக்கும். இவங்க தான் அந்த பள்ளியெல்லாம் கிலோ கணக்கில் இருக்கும். அந்த அளவுக்கு பல்லி பெருசாக பல்லி வந்துடும். இந்த கீரின்னு சொல்லுவாங்களே, கீரி பிள்ளை, அந்த மாதிரி அதை கண்ணுக்கு தட்டுப்படும். அந்த மாதிரி உயிரினங்கள் அடிக்கடி உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தட்டுப்படும். அதாவது ஊர்வன பரப்பனை, பரப்பனை சொல்லக்கூடாது, ஊர்வனை மட்டும்தான். இந்த கீரி, இதில் ஒரு பிராய்லர் கோழி வந்துடும் இவங்களுக்கு. இந்த இந்த அமைப்புக்கே பிராய்லர் கோழி, இன்னொரு இதுக்கு நாட்டுக்கோழி சொல்லுவோம். ஏன் பிராய்லர் சொன்னால் இவங்க டக்குன்னு பார்த்திங்கன்னா ஒன்று கடல் சார்ந்த உயிரினம் வாங்கிடுவாங்க, மீன் இந்த மாதிரி வாங்குவாங்க, இல்லை பிராய்லர் கோழி. இதே பியூர் வெஜ்ஜாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெஜிடேரியனில் ஒரு சில பர்டிகுலர் ஹோட்டல், செலக்டிவ் ஹோட்டல், செலக்டிவான காஃபி, ஃபில்டர் காஃபி, இந்த மாதிரி ஒரு செலக்டிவ் பர்சனாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த ஃபுட்டில் பிராண்டடாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும். அந்த இடத்துக்கு தான் இவங்க ஃபேவர் பண்ணி போவாங்க. பொதுவாக இவங்க மேரேஜ் சம்மந்தப்பட்டது ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி சனியாகவே வருகிறது. பொதுவாக இவங்க மேரேஜ் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நடக்கும் பொழுது ஃபஸ்ட்டு இருக்குமா இல்லையான்னு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் நடக்கும். பட் நடந்ததுக்கப்புறம் டெவலப் ஆயிடுவாங்க. இந்த மேரேஜ் ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வரும். நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், என்ன சார் ஒரு ஏதோ ஒரு உங்கள் ஸ்டேஜில் ஒரு லைட்டு ஒர்க் ஆகி ஒர்க் ஆகாமல் இருந்ததா, அதாவது ஒரு இருட்டு சம்மந்த சம நான் சொன்னேன் ஃபுட்டு டைனிங்கில் போடும்பொழுது ஒரு ஒரு சில இடத்துக்கு இருட்டாக இருந்தது. அப்போ நான் எக்ஸ்ட்ரா நாங்கள் லைட்டு வச்சோம், அப்போ பல்பு மாற்றணும், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அப்போ அந்த ஒரு சில உணவு திருமணத்தன்று ஏதோ ஒரு சிறு இருட்டு, லைட் ஒர்க் ஆகுது, வர வழியில் லைட் இல்லை, இந்த மாதிரி ஏதோ ஒரு இது நடக்கும். அந்த அம்சம் இருக்கிற அதுதான். உங்களுக்கு கோயில், ஒரு சில கோயில் போனால் செட் ஆகாதும்பாங்க. கோயில் அம்சங்கள்லாம் நிறையா இருக்கும். ஆனால் ஒரு சில கோயில்கள் போனால் செட் ஆகாது.
இந்த கோயில் எனக்கு ஒரு சில பிராண்டடான கோயில் போவாங்க, ஒரு சில கோயில்கள் வளங் இதெல்லாம் இவங்களுக்கு பார்த்து தான் போகணும், செட் ஆகுதா ஆகலையான்னு. மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் ஆதாயம் உண்டு. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் உண்டு. பூர்வீக சமமாக பங்கிக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க இளைய இல்லை மூத்த சகோதரர்களிடம் சொத்து பத்துக்களை, ஆண் பெண்ணாக கூட சகோதர சகோதரிகள் சொத்துக்களை பிரிக்கக்கூடிய அம்சம், பூர்வீக ரீதியான அம்சம் உண்டு. இவங்க பழகுவதற்கு பார்த்திங்கன்னா அமை எப்போ பார்த்தாலும் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பேச ஃபஸ்ட்டு இவங்க பேசலை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் பேசுனா நிறையா பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. பட் நாலேஜபிள் பர்சனாக இருப்பாங்க, இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு தொலைதூர பயணங்கள் வகையில் ஆதாயம் அடிக்கடி இருக்கும். எப்போயுமே ஒரு விஷயத்தில் இவங்க ரெஃபர் பண்ணுறது இரவு நேரம் வண்டி வாகனத்தில் கவனம். இந்த வண்டி வாகனத்தில் எப்போவுமே இவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன தொந்தரவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இவங்க இவங்க வண்டியை நிறுத்திட்டு போயிட்டுருப்பாங்க, மற்றவங்க எதாவது டேமேஜ் பண்ணி விட்ருவாங்க. அப்போ இவங்க வண்டி நிறுத்துறது, வண்டியோ காரோ நிறுத்துகிற இடத்துல மற்றவங்க டேமேஜ் பண்ணாத அளவுக்கு பண்ணணும். பணம் கொடுக்கல் வாங்கல குவாலிட்டியான ஆள்கிட்ட மட்டும் தான் டீல் பண்ணணும். இவங்களுக்கு அது ஒரு விஷயம். ஏழாம் இடம் சனி சம்மந்தப்படுதுங்க. அப்போ குவாலிட்டி ரெண்டாம் இடம் சூரியன், சனி சூரியன் பகை. இவங்க பணம் மற்றவங்ககிட்ட போகுதுன்னா இப்போ ஏற்றத்தாழ்வு இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்க பேசுகிற ஆட்கள், பழகிற விதங்கள், நீங்கள் கொடுக்குற மரியாதை ரிப்பீட் வாங்கணும்னா சரியான ஆட்கள்கிட்ட பேசணும். தகுதியற்ற ஆட்களை தவிர்ப்பது நலம். இது இந்த ராசிக்காரங்க புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இவங்களை வலுப்படுத்த என்னென்னா சங்கு, முத்து, இந்த மாதிரி நிறைய பேர் வீட்டு வாசலில் சங்கு பதிச்சோம், எங்கள் வீட்லேயும் சங்கு இருக்குது, வலம்புரி சங்கு, இந்த சங்கு வச்சு பூஜை பண்ணோம், அப்புறம் சங்கு வழிபாடு பண்ணுறோம், இதெல்லாம் சொல்லுவாங்க. இவர் சொன்னோன்னே எங்கள் கூட குலதெய்வ கோயிலே சங்குலாம் வச்சுருக்காங்க அப்படின்னார். அப்போ இந்த மாதிரி சங்கு சம்மந்தப்பட்ட சத்தங்கள் இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு சில சூட்டபிள் உண்டு. இவங்களுக்கு இஎன்டி, இந்த காது மூக்கு தொண்டை இதை பார்த்துக்கணும். இந்த கால் லெகமெண்ட், அதாவது மூட்டு மூட்டு சம்மந்தப்பட்டது ஒரு மூட்டு தொந்தரவு ஒன்று தான். ஹெல்த் வைஸில் எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் சொல்லுவாங்க மூட்டு தொந்தரவு அது தொந்தரவும்பாங்க. இவங்களுக்கு மலச்சிக்கல் வந்து போகிற ஜாதகங்க, கைண்ட் ஆஃப் ஃபைல்ஸ் மாதிரி லைட்டாக இருக்கும். அதில் ஃபுட் ஹேபிட், ஏன்னா ஃபுட்டு ஹேபிட் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா தூங்கிட்டாலே இவங்க நல்லா தூங்கி இரவு நேரத்தில் தூக்கம், சிந்தனை ஜாஸ்தி, சிந்தனையினால் ப்ரெஷர் மாதிரி வந்துடும் ஏஜ் பசங்களை. அதனால் ரொம்ப தான் தூக்கம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கங்க இதெல்லாம் ரைட். இவங்க எப்போ இருந்தாலும் உயரம் பெறக்கூடிய, வளர்ச்சி பெறக்கூடிய அம்சங்கள் உண்டு. இவங்க எந்த ஒரு சூழ்நிலையிலும், அதாவது நீர்நிலை உள்ள ஆறு, ஏரி, குளம், தெப்பக்குளம் இருக்கிற கோயில் வழிபாடுகள் அவங்க ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். ஆக மொத்தம் இந்த ராசி வளர்ச்சி வேறு ராசியில் ஒரு சில ராசி சொல்லுவோம், இந்த கடக ராசியும் உண்டு. இவங்க கார்லாம் பெரிய கார் வாங்குவாங்க, பல டயர்கள் வச்சு காரை வாங்கலாம். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். திரவம் சம்மந்தப்பட்ட ட்ரான் திரவம் சம்மந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, வீட்டுக்கு பல மக்கள்களே ஒருங்கிணைத்து போகக்கூடிய இந்த மாதிரி எது பண்ணாலும் நல்லாயிருக்கும். அரசோட கவர்மெண்ட் டச்சு வச்சுக்கிட்டே இருங்க. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான ஜாதகமே. இந்த ஜாதக ரீதியாக இன்னும் மற்ற லக்கணம், தசாபுத்தி இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது துல்லியமாக சொல்லியிருந்தேன்னு சொல்லலாம்.
கேள்விகள் இன்னும் எவ்வளோ பின் பாயிண்ட்டாக கூட சொல்லக்கூடிய அம்சம் இருக்குது அப்படின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு பண்ணுங்கள். உங்கள் சொன்னதில் ஏதாவது சூட் ஆச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எது எது சூட் ஆகலை அப்படின்னா பாருங்கள். அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சூட்டாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.